கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி சுக்கிர பகவான் குருபகவானின் வீடான தனுசுராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சனி பகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியிலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்ல பலன்களை கொடுப்பது சற்று கடினம். ஆனால் இந்த தருணத்தில் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அந்த செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக வாரி வழங்குகிறார். எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான பிரச்சனைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணம் கட்டுக்கட்டாய் சேருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்புகிரகமாக இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி பகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த தருணங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் இனிதாக நிறைந்து அமையக்கூடிய விதத்தில் அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைதாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே உடைத்தெறியப்பட்டு மிக அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் கண்டிப்பாக நிறைந்து பெறுவதற்கான மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை மிகவும் பலமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் பிரச்சனைகள் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் மற்றும் அலைச்சல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்தும் கட்டுப்பாட்டிற்குள் வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய அளவிற்கு நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடிவரும் அளவிற்கு நிறைந்து அமைவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். 9 கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை வாரிவழங்குவதில் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதில் தன்னிகரற்றவராக திகழ்பவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் ஆசீர்வாதம் இருந்தால் மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும். பல்வேறு விதங்களான செல்வங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தனித்து செயல்படுவதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெறும்போது நல்லபல மாறுபட்ட பலன்களை அதீதமாக உருவாக்கிக் கொடுப்பார். அந்த விதத்தில் பார்க்கின்றபோது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்றால் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை பெறக்கூடிய விதத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல படைப்புகள் வரவேற்புகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் என அனைத்தும் பலமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதேபோன்று முழு சுப கிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்றால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த தருணத்தில் பெரும்பாலும் சுக்கிர பகவான் தனித்து சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் சுக்கிர பகவான் செலவுஸ்தானத்திற்குள் சந்திர பகவானோடு மட்டும்தான் சேர்க்கை பெறப்போகிறார். சந்திர பகவானோடு சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய அமைப்பு காரணமாக பணம் கட்டுக்கட்டாய் சேருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். திடீர் திருமணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் திடீரென பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான பல காலநேரங்கள் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மற்ற ராசிக்காரர்களை விட கும்பம் ராசிக்காரர்களுக்கு கூடுதலாக கிடைக்கிறது. எனவே இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்வு நிலைக்கு உறுதியாக செல்ல முடியும். சுக்கிர பகவான் ஒரு ராசியிலிருந்து வேறொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்குவார். அந்த விதத்தில் பார்க்கின்றபோது உங்களுக்கு சில நேரங்களில் அதிர்ஷ்டங்களாகவும் சில நேரங்களில் துரதிர்ஷ்டவசங்களாகவும் அதிர்ஷ்டமில்லாமல் நன்மைகள் கிடைக்காத சூழ்நிலைகள் உருவாகும். சில நேரங்களில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் இயல்பான வாழ்க்கை அப்படியே தொடரக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். என்பது மட்டுமல்லாமல் சுக்கிர பகவான் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு செல்வ செழிப்புகளும் ஆடம்பரமான வசதிவாய்ப்புகளும் சவுகரியம் இல்லறசுகம் என அனைத்தையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களை வாரி வழங்குவார்.
தற்போது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் சௌகரியமான சூழ்நிலைகள் வசதிவாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குடும்பத்திற்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வது மட்டுமில்லாமல் நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரபகவான் மகரம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதை எளிதாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புறத்தோற்றம் மட்டுமில்லாமல் அகத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்பட செய்து வெற்றிகரமாக முடிக்க முடியும். நீங்கள் நினைத்ததை விட புன்முறுவலுடன் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தனித்து செயல்பட்டாலும் கூட்டுமுயற்சியாக செயல்பட்டாலும் வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் மிகச்சிறப்பான நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். இந்த தருணங்களில் சற்று அலைச்சலும் பணிச்சுமையும் கூடுதலாக இருந்தாலும் லாபங்கள் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து அமைவதற்கான யோகங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஆன்மீக ரீதியான விஷயங்களில் நாட்டமென்பது அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. இது உங்களுக்கு அனுகூலங்களையும் ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். பணவரவில் இருந்து கொண்டிருந்த தடைதாமதங்கள் சிரமங்கள் நீங்கும். தடைப்பட்டுக் கொண்டிருந்த விஷயங்களை துரிதமாக துல்லியமாக மனநிறைவுடன் மகிழ்ச்சியுடன் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. புதிய வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என மேலும் பல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து அமையும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து திருப்திகரமான ஆரோக்கியம் ஏற்படும்.
என்றாலும் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. குடும்பத்தில் உடன்பிறந்தவர்கள் மூத்தவர்கள் என அனைவரிடமும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் விலகி ஒற்றுமை அதிகரித்து உறவுகள் பலப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான காரியங்களை சுறுசுறுப்புடன் செய்து முடிக்க முடியும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற முடியும். இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டுக் கொண்டிருந்த சங்கடங்கள் சிரமங்கள் விலகி ஒற்றுமை பலப்படும். இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதால் எதிர்பார்த்ததை விட நல்ல விஷயங்கள் எந்த விதமான தடைதாமதங்களும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்புகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக அமைகிறது. மேலும் வீடியோவை தொடர்வதற்கு முன்பு தயவுசெய்து வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ள ப்ராடக்ட் லிங்கை தொட்டு அல்லது வீடியோவில் வரக்கூடிய வியூ ப்ராடக்ட் என்ற ஐ பட்டனை தொட்டு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். அரசியல் துறை கலைத்துறை ரீதியான விஷயங்களிலும் சற்று அலைச்சல் இருந்தாலும் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரபகவான் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது குடும்பத்திற்கு தேவையான வசதிகளை உயர்த்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அடிப்படை வசதிகளை உயர்த்திக் கொள்ளுதல் மற்றும் சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த உயர்தரமான பொருள்களை வாங்கி மகிழுதல் என அனைத்தும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சுக்கிரபகவான் உறுதி செய்கிறார். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமான மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து துர்கை அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.